சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு நாதாரி இருக்கிறான் சார் திமுகவில். அந்த நாய் கேட்குறான், எவனோ வந்து கலக்குவான், அதை நாங்கள் வந்து கண்டுபிடிக்கணுமா? அந்த மயிருக்கு தானே உனக்கு ஆட்சி கொடுத்துருக்குறோம். யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி மக்கள், சாதாரண மக்கள் கேட்குறாங்க, எங்கே பார்த்தாலும் கேட்குறாங்க. ஏங்க அந்த சாருங்கிறது யாருங்க? மா சுப்பிரமணியமாக இருக்குமோ? என்ன உரிய நடவடிக்கை எடுத்துக்கிச்சாங்க சார்?
ஞானசேகரனை கைது பண்ண
கோர்ட்டு கேவலமாக காரி துப்பி செருப்பால் அடித்ததுக்கப்புறம் இன்னைக்கு மூவர் குழு அமைச்சிருக்கிறாங்க ஐபிஎஸ் தலைமையில். ஒரு திமுக காரனும் வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
யாரும் வக்காலத்து வாங்கலையே சார்.
அது வக்காலத்து வாங்கலையா சார்? டிவியில் எப்படி பேசுறான் தெரியுங்களா? 8 மணிக்கு மேலே அந்த பிள்ளைக்கு என்ன வேலைன்னு கேட்குறான். இதில் யார் சார் சிறந்தவர் சொல்வீங்க?
இந்த சாட்டை வந்து அண்ணா நகர் சிறுமி பாதிக்கப்பட்டிருக்கும் போது அடிச்சிருந்தாக்க இந்த சம்பவம் நடந்திருக்காதுங்க. தயாநிதி மாறன் அவர்கள் தமிழகத்தில் RN Ravi ஒன்றும் புடுங்க முடியாதுன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்கார்.
இப்போது கனிமொழி அக்கா பேசுகிறாங்க. கனிமொழி அக்கா என்ன சொல்கிறாங்க? இந்த போராட்டம் எங்களுக்கானது அல்ல.
தமிழக மக்களுக்கானதுங்கிற.
அப்புறம் என்ன மயிருக்கு இந்த மீட்டிங்? கேபிள் திருடன் தானே நீ, பிஎஸ்என்எல் கேபிள் திருடி சன் டிவி நடத்தணும் தானே நீ எல்லாம் பேசலாமா? அதைத்தானே சார் கவர்னர் கேட்குறாரு. தமிழை வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்கிற, அந்த தமிழ் இல்லைன்னா நீ பிச்சை எடுத்துருப்ப ரோட்டில்.
2021 சட்டமன்றத்துக்கும் ஆளுநர் போறாரு, 22க்கும் போறாரு. அப்பெல்லாம் இந்த தமிழ் தாய் வாழ்த்து தேசிய கீதம் பிரச்சனை வரல. 2023, 24 மட்டும்தான் வருது. யாரோ வெளியிலேருந்து ஆளுநர் வந்து தூண்டி விடுறாங்க. தமிழை வளர்த்த கட்சி சார் அவங்க.
கிழிச்சது போதும் சார். அவங்க தமிழ் வளர்த்து கிழிச்சதை தமிழ் வாழ்கன்னு மேலே போட்டுக்கிட்டு sir I want to speak in English அப்படின்னு பேசினவரெல்லாம் இங்கே இருக்கிறாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக தொழில்நுட்ப பிரிவு அணியின் மாநில செயலாளர் திரு விபின் பாஸ்கர் அவர்கள்.
வணக்கம் சார்.
ஆளுநர் RN Ravi அவர்கள் தேசிய கீதம் புறக்கணித்ததா சொல்லிட்டு நேற்று சட்டமன்றத்திலேருந்து வெளியேறிட்டாரு. இந்த பக்கம் திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னாக்க, தமிழ் தாய் வாழ்த்தை வந்து ஆளுநர் அவமதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்ற மரபையே வந்து அவமதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க.
அதாவது திமுக வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரச்சனையை வந்து இன்னொரு நீர்த்து போகிறதுக்காக இன்னொரு பிரச்சனை கையில் எடுத்துருக்காங்க. இப்போ யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது.
என்ன பிரச்சனை நேற்று போகும்?
ஞானசேகரன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு சார் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த மாணவி சொல்லியிருக்கிறாங்க, ஒரு சார்கிட்ட பேசினார் ஞானசேகரன் அப்படின்னா அவன் யார் அப்படிங்கிற அந்த கேள்வியும் தமிழக மக்கள்கிட்ட மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது.
இல்லை, அவங்க அவங்க தரப்பு கோரிக்கை வைக்கிறாங்க, உங்க தரப்பு கோரிக்கையை நீங்க வச்சுட்ருக்கீங்க. இதனால எப்படி ஒரு நீர்த்து போக சார்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன் நான். இப்போது அது வந்து தமிழக மக்களிடையே வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்குது. திமுகனாலே வந்து போதைப்பொருள் கடத்துறது, சாராயம் காய்ச்சறது, கள்ளச்சாராயம் காய்ச்சறது, சாராயம் கடத்துறது, போதை அது கஞ்சாவை கடத்துறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளேயே விட முடியாத அளவுக்கு அராஜகம் பண்ணுறது, இப்படி எல்லா இடத்துலையும் திமுகவுடைய அராஜகம் பெரிய லெவலில் இருக்குது. ஒரு பிரியாணி கடையில் சண்டை போடுறான்னா திமுக காரனாக இருப்பான், பார்லர் சண்டை போடுறான்னா திமுக காரனாக இருப்பான், அப்புறம் தேட்டரில் போய் டிக்கெட் வாங்காமல் உள்ள போவான், சண்டை போடுற யாரான்னு பார்த்தா திமுக காரனாக இருப்பான். இப்படி எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் சிக்கனமும் பூரா திமுக காரன். இப்போ இந்த ஞானசேகரனும் திமுக காரன், சரிங்களா? திமுகங்கிறது எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் திமுகவுடைய பின்பலத்தில் இவன் தப்பு பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ இந்த ஞானசேகரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் செய்யாத கொலை குற்றமே கிடையாது. கொள்ளையடிக்கிறானா செஞ்சுக்கிறான், ஆள் கடத்தல் பண்ணியிருக்கானா பண்ணியிருக்கான், இந்த மாதிரி எல்லா தவறுகளும் பண்ணியிருக்கிறான், வழிப்பறி பண்ணியிருக்கானா பண்ணியிருக்கிறான்.
அவன் திமுக காரனா பண்ணானா, திமுக பேர்லேருந்து பண்ணானா?
ரெண்டுமே ஒன்று தான். திமுக காரனும் திமுக பேர்லேருந்து பண்ணுறது எல்லாம் ஒன்று தான், புரியுதுங்களா? அந்த அறிவாலயத்து சிம்பலை பயன்படுத்தி பண்ணுறாங்க. அதை பாதுகாக்கிறது அறிவாலயத்தில் இருக்கிற முட்டாள்கள்.
இல்ல, நாளைக்கு ஒரு சாமானியன் வந்து பாஜக சிம்பலை வச்சு ஒரு தவறு பண்றான்னா அது எப்படி பாஜக பொறுப்பாக முடியும்?
அதாவதுங்க, ஒரு 20 வழக்கு இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி திமுகவில் சர்வசாதாரணமாக முதல் குடும்பம் வரைக்கும் போய் பார்க்க முடியுதுன்னா எப்படி பிஜேபி பண்ண முடியுமா? செய்ய முடியாது, புரியுதுங்களா? 20 வழக்கு, ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு கிடையாது. அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு கமிஷனர் அருண், புரியுதுங்களா? அவன் வந்து இந்த மாதிரி பாலியல் வழக்கே கிடையாது அவன் மேலே. அந்த சாருன்னு சொல்லும்போது அவன் ஃபோன் ஏரோப்ளைன் மோடில் இருந்தது. ஹைகோர்ட் என்ன பண்ணாங்க? யாரு கண்டனம் தெரிவித்தாங்க?
நீதி.
புரியுதுங்களா? இப்போது அந்த யார் அந்த சார், அவன் சாருன்னு சொல்கிறான்ல, யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி மக்கள், சாதாரண மக்கள் கேட்குறாங்க, எங்கே பார்த்தாலும் கேட்குறாங்க. ஏங்க அந்த சாருங்கிறது யாருங்க? மா சுப்பிரமணியமா இருக்குமோ அப்படின்னு கேட்குறாங்க. பொதுமக்களுடைய பேச்சா இருக்குது. யார் அந்த சாரு? நம்ம பாட்டா கூட எழுதலாம் போல இருக்குது. எங்கள் நேற்று எங்கள் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார், ஒரு படமாகவே எடுக்கலாம் போல இருக்குது யார் அந்த சார் அப்படிங்கிறது. இந்த பாட்டு கூட வந்தது இல்லைங்களா, யாரா அந்த பையன், யாரா அந்த பையங்கிற மாதிரி யாரா அந்த சாரு, யாரா அந்த சாருன்னு இப்போ பெரிய ட்ரோலே போயிட்டு இருக்குது. அப்போது தமிழ்நாட்டுடைய ஒரு இந்த படுபாதக செயலை செய்த அந்த சார் யார், அவனுக்கு பின்னாடி இருக்கிற துணை நிற்கக்கூடிய அந்த சார் யார் அப்படிங்கிற அந்த கேள்வி மிகப்பெரிய கேள்வி. எங்களுக்கு எல்லாருடைய மீடியாலையும் பார்த்தீங்கன்னா நிறையா மீடியாவில் இவராக இருக்குமோ அவராக இருக்குமோ அப்படின்னு பார்க்கும்போது பொதுமக்களுடைய ஏகோபித்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசிக்கிறதுல மா சுப்பிரமணியமாக இருக்குமோ, ஏன்னா அவர் தான் எல்லா ஃபோட்டோலையும் அவர் கூட இருக்கிற ஒரே ஒரு ஆள், செல்வாக்கு மிக்க நபர் திமுகவில்.
சரி, இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? பாஜக எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிட்டாங்க, விசாரணையில் உண்மை என்னன்னு தெரிய வரப்போகுது. இந்த நேரத்தில் யார் அந்த சார், யார் அந்த சார்னு ஒரு பிரச்சாரம் பண்ணுறது நம்ம எப்படி அரசியல் ஆக்குறீங்கன்னு தானே சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, அரசியல் பிரச்சாரம் கிடையாதுங்க. இப்போ என்னன்னா அந்த பெண் மாதிரி எத்தனை பெண்கள் துன்புறுத்தப்பட்டிருக்கிறாருங்கிறது உண்மை வெளியில் வரணும், புரியுதுங்களா?
நீங்கள்
இந்த ஒரு நபர், இந்த ஒரு நாய் தான் வந்து அந்த தவறு பண்ணானா, அவன் வேற யாருக்காவது இந்த மாதிரி அந்த பெண்களை வந்து யாருக்காவது வந்து கூட்டிகிட்டு போய் விட்டுருக்கிறானா அப்படிங்கிற அந்த அந்த மாதிரி கோணத்துலலாம் விசாரணை பண்ண வேண்டியது இருக்குது. திமுகவில் எத்தனை பேர் சிக்க போகிறான்னு தெரியல நீ.
அதை நீங்க போயிட்டு எஸ்ஐடி கிட்ட ஒரு புகார் மனுவா கோரிக்கையா கூட வைக்கலாம்ல.
அதுதாங்க, அதுதான் அந்த பெண்ணே சொல்லியிருக்காங்க. திருப்பியும் அந்த பெண் சொல்லியிருக்கிறாங்க, அவன் கண்டிப்பாக சார்னு ஒருத்தர்கிட்ட பேசினான், அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, அதுக்கு சங்கர் ஜிவால் அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு.
புரியுதுங்களா? அவனுடைய சார் அருண் கூட மறுப்பு தெரிவிச்சாருங்க. ஆனால் கோர்ட் என்ன சொல்லுச்சு? அந்த பொண்ணோட வாக்குமூலம் என்னவா இருக்கு? எல்லாருமே போலீஸ் துறையில் இருக்கிற எல்லாருமே திமுகவை காப்பாற்றக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க. ஆனால் கோர்ட்டோ அந்த பெண்ணோ அதை விடுவதாக இல்லை. எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் விடுவதாக இல்லை, எங்களுடைய பாஜகவும் விடுவதாக இல்லை. அதனால தான் நாங்கள் போராட்டம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த பிரச்சனை பூதாகரமாகி மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பானங்காட்டிக்கு நேற்று வந்து கவர்னர் அவர்கள் தேசிய கீதத்தை வந்து பாட சொல்லுங்க அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. புரியுதுங்களா? அங்கே என்ன நடக்குது? அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்கி இன்னைக்கு வந்து விதண்டாவாதமாக ஆர்ப்பாட்டமாக போராட்டமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக? அந்த யார் அந்த சாருங்கிற மறக்கடிக்கிறதுக்காக. கவர்னர் அவர்கள் தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிச்சிட்டார். நான் கேட்குறேன், கவர்னர் அவர்கள் தமிழ் தாய் வாழ்த்து பாடுறார், ஸ்டாலின் அவர்கள் பாடுவாரா?
இதே 2020
ஸ்டாலின், நான் பேசுறேங்க, ஸ்டாலின் அவர்கள் பாடுவாரா? தமிழ் தாய் வாழ்த்தை பிழை இல்லாமல் ஆளுநர் பாடுவார். சரிங்களா? தமிழ் தாய் வாழ்த்தும் இல்லை, அவர் பிழை இல்லாமல் தமிழ் பேசுவார்.
ஓகே.
மு.க. ஸ்டாலின் பேசுவாரா? மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ் தாய் வாழ்த்தை பாடுவாரா?
தமிழ் வளர்த்த கட்சி சார் அவங்க.
திமுக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் சார்,
தமிழை வளர்த்த கட்சி சார் அவங்க.
கிழிச்சது போதும் சார். அவங்க தமிழ் வளர்த்து கிழிச்சதை தமிழ் வாழ்கன்னு மேலே போட்டுக்கிட்டு sir I want to speak in English அப்படின்னு பேசினவர்களெல்லாம் இங்கே இருக்கிறாங்க. பிடிஆர் பேசினார், புரியுதுங்களா?
ஓகே.
அவங்க தமிழ் வளர்த்த லட்சணம்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு எல்லாரும் தமிழில் பேசிட்டு இருக்கிறாங்களா? ஸ்டாலின் கையில் என்ன இருக்குது தெரியுங்களா? எஸ்ஸுங்கிற மோதிரம் போட்டிருக்காரு. தமிழ் வளர்த்த லட்சணம் அது. தமிழை வச்சு பொழைச்சது போதும் சார். சரிங்களா? நாங்கள் அதாவது ஆளுநர் தமிழை பிழை இல்லாமல் பேசுவார், ஆளுநர் தமிழ் தாய் வாழ்த்தை பிழை இல்லாமல் பாடுவார்.
இதே 2021
திமுக இருக்கக்கூடிய ஒருத்தருக்காவது அந்த அருகதை இருக்கா சார்? திமுக இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்காவது அந்த அருகதை இருக்கான்னு சொல்லுங்க.
இல்லை, என்னோட கேள்வியை முடிச்சார். 2021 சட்டமன்றத்துக்கும் ஆளுநர் போறாரு, 22க்கும் போறாரு. அப்பெல்லாம் இந்த தமிழ் தாய் வாழ்த்து தேசிய கீதம் பிரச்சனை வரல. 2023, 24 மட்டும்தான் வருது. யாரோ வெளியிலேருந்து ஆளுநர் வந்து தூண்டி விடுறாங்கங்கிறாங்க.
இல்லை, அதாவது சார், அது ஆளுநர் ஒரு நிகழ்ச்சிக்கு வரார் அப்படின்னா அந்த ஆளுநர் வரக்கூடிய போதும் வரும்போதும் அவர் திரும்பி போகும்போது தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டியது 1971 போட்ட சட்டம். புரியுதுங்களா? இந்த அலுவலகத்துக்கு வந்தால் கூட ஆளுநர் வந்தார்னா, நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிறோம், இப்போ வந்தால் கூட அவர் வரும்போது அந்த அந்த தேசிய கீதம் பாடப்படணும். அவர் உள்ள என்ட்ரி ஆகும்போது அந்த தேசிய கீதம் பாடப்படணும். அவர் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது, அவர் கிளம்பி போறான்னு சொல்லி கிளம்பி போறாரு, தேசிய கீதம் இசைக்கப்படணும். இதுதான் வந்து அரசியலமைப்பு சொல்கிற சட்டம் இது.
அம்பேத்கர் அம்பேத்கர்னு அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறாங்கல்ல, அம்பேத்கருடைய அந்த அவருடைய புகழை மட்டும் திருடி ஓட்டா மாத்திட்டு இருக்கிறாங்களே இந்த கட்சிங்க. இன்னைக்கு அம்பேத்கர் சொன்ன அந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையில் ஆளுநர் நடந்துக்கிட்டா அது எப்படி சார் அவமரியாதை ஆகும்? ஆளுநர் என்ன சொல்றாரு? அப்பா அவர்கள்ட்ட ஆளுநர் வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது கவர்னர் மாளிகை போன அப்பா அவர்கிட்ட,
நீங்க நினைச்ச மாதிரியெல்லாம் வந்து சட்டமன்ற மரபெல்லாம் மாற்ற முடியாதுங்கிறாங்க.
அதுதான் சார் சொல்கிறேன், ஆளுநர் அவர்கள்ட்ட போய் அப்பா அவர்கள் பர்மிஷன் கேட்கும்போது அவர் கொடுத்த அஜெண்டாலேயே இந்த மாதிரிங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடுங்க, அதுவோட தேசிய கீதத்தையும் பாடுங்க. அங்கே மண்டை மண்டை ஆடிட்டு வந்துட்டு அப்புறம் நேற்று என்ன பேட்டி? நேற்று அவர் உள்ளே வரும்போது வேண்டுமென்றே அவமரியாதை பண்ணணுங்கிறதுக்காகவே பண்ணுது.
வேற திட்டமிட்ட
நேற்று வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்க, கவர்னர் பாடாம இருந்தாரா? பாடுறாரு. பாடி முடிச்சோடனே தேசிய கீதம் போட சொல்லுங்கிறாரு. ஏன் முடியாதுங்கிறீங்க? அங்கே மண்டை மண்டை ஆட்டுனீங்கல்ல, இங்கே வந்து ஏன் முடியாது நீங்கள்? அப்போது இது எல்லாம் நீங்கள் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணலன்னு கேட்குறேன் நான்.
தொழில்நுட்ப கோளாறு பிரச்சனைன்னு சொல்லிடுறோம்.
என்ன தொழில்நுட்ப கோளாறு? நேற்று மட்டும்தான் தொழில்நுட்ப கோளாறு இருந்ததா? முதல்வரை புகழ்ந்து பாடும்போது மட்டும் அழகாக தெரியுது, சிரித்த முகமாக சூப்பராக. அது எப்படி அப்போ சரியாக போயிருதோ? என்ன சார் நியாயமாக பேசணும்.
அப்பாவு அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு, அதை நான் சரி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்திருக்காரு.
அது அப்பாவுக்கு தான் சொல்கிறேன், அப்பா அதுதான் கேட்குறேன், அப்பாவை தான், அப்பா அவர்கள் தான் கேட்குறேன் நான். சார் ஒரு 200 ரூபாய் ஊபிஸ் மாதிரி பேசக்கூடாது. அவர் தமிழ்நாட்டுடைய சபாநாயகர். தொழில்நுட்ப பிரச்சனைனா அது ரெடி பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? அதை சரி பார்த்துருக்கணுமா வேண்டாமா? இவ்வளோ கேமராவோட செட்டிங்கோடு இருக்க போது நீங்கள் நேரடி ஒளிபரப்புனா தனியார் சேனலே உள்ளிட்டுருக்கலாமே. உங்களுக்கு தானே சார், உங்களுக்கு பிரச்சனை சார், எங்களுக்கு தொழில்நுட்ப பிரச்சனை. லைவ் தானே காட்ட போகிறீங்க. ப்ரைவேட் சேனலுக்கார விட்டுருந்தா அவன் லைவ் பண்ணியிருப்பான்ல. வேணாம் சார், ப்ரைவேட்டும் கூட விட்ருங்க. அவங்க சேனல் சார், சன் டிவி விட்டு ஒளிபரப்ப வேண்டியதானே, கலைஞர் டிவியில் போட்டிருக்க வேண்டியதானே லைவு. யார் வேண்டாங்கிறா சார்? திட்டமிட்டு கவர்னரை அவமரியாதை பண்ணணுன்னே பண்ணது, புரியுதுங்களா? அவருடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அவருடைய அந்த அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதை அவர் பின்பற்றுறார். அங்கே மண்டை மண்டை ஆட்டி போட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு நீங்கள் செய்யலைன்னா அவர் அவமரியாதை பண்ணல. அதாவது அந்த அவரை கவர்னர் ரவி அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் அங்கே போகல, அவர் தான் அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க போகிறார். அவர் தான் அங்கே வந்து முதன்மையானவர். அவர் வரும்போது நீங்கள் தேசிய கீதம் பாடுறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை சார்?
ஒரு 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 நிகழ்ச்சிக்கு எத்தனை தேசிய கீதம், எத்தனை தமிழ் தாய் வாழ்த்து பாடுவீங்கன்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல வருது இல்லை.
இவங்களுக்கு சட்ட சார், இது கேள்விக்கு இடமே கிடையாது, புரியுதுங்களா? சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். நீங்கள் சார் நான் வந்து சௌரியத்துக்கு பாடுவேன் சார், அப்படி கிடையாது. அது கவர்னர் வந்தால் போடணும், அது நடைமுறை, பண்ணி தான் ஆகணும். நீங்கள் நான் பண்ண மாட்டேன்னா அவர் வரமாட்டார். நீங்கள் அப்பா அவர்கள் முன்னவே நான் அப்படிலாம் போட முடியாது சார்னா வந்திருக்க மாட்டார்.
நீங்கள் அங்கேயே சரி பண்ணுறேன் சார்னு சொல்லிட்டு வர்றீங்க.
சரி, இன்னைக்கு நடத்தின அந்த திமுக ஆர்ப்பாட்டத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க? கனிமொழி அவர்கள் கூட ஆளுநர் அவர்களை ஒருமையிலலாம் பேசினதை நம்ம பார்த்துருக்கோம். தயாநிதி மாறன் அவர்கள் தமிழகத்தில் RN Ravi ஒன்றும் புடுங்க முடியாதுன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு.
இப்போது கனிமொழி அக்கா பேசுகிறாங்க. கனிமொழி அக்கா என்ன சொல்கிறாங்க? இந்த போராட்டம் எங்களுக்கானது அல்ல,
தமிழக மக்களுக்கானதுங்கிறாங்க.
அப்புறம் என்ன மயிருக்கு இந்த மீட்டிங்? எதுக்கு, என்னத்துக்காக, எதை கழட்டுறதுக்கு இந்த போராட்டம் சொல்லுங்கள்? யாரை காப்பாற்றுறதுக்கு இந்த போராட்டம்? யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த சாரை காப்பாற்றுறதுக்கு இந்த போராட்டம். அந்த போராட்டத்தை எப்படி எல்லாம் பயன்படுத்துகிறீங்க நீங்கள்? அரண்மனைங்கிறீங்க. அரண்மனை இன்றைக்கி தான் கட்டினாங்க. இவங்க சொன்ன மாதிரி கோபாலபுரத்தை வந்து நாங்கள் வந்து எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் வந்து அதை வந்து மருத்துவமனை ஆக்குவோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கவர்னர் யாராவது முன்னாடி இருந்தவங்க இது நான் போனதுக்கப்புறம் இதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு விட்றேன்னு சொல்லிட்டு போயிட்டு பயன்படுத்துகிறாங்களா
பதவி காலம் முடிஞ்சிருச்சுல்ல, நீ போக வேண்டியது தானேங்கிறதெல்லாம் கேட்குறாங்கல்ல.
சார்?
நீ வா போனே பேசுகிறாங்க அந்த மேடையில்.
பதவிக்காலம் முடிஞ்சு போச்சுன்னா நீங்கள் யார் சார் சொல்கிறதுக்கு? மத்திய அரசாங்கம் இருக்குது, அதுக்கு நீ யாருன்னு கேட்குறேன் நான். கேபிள் திருடன் தானே நீ? பிஎஸ்என்எல் கேபிள் திருடி சன் டிவி நடத்தணும் தானே நீ? நீ எல்லாம் பேசலாமா? அதைத்தானே சார் கவர்னர் கேட்குறாரு. தமிழை வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்கிற, அந்த தமிழ் இல்லைன்னா நீ பிச்சை எடுத்திருப்ப ரோட்டில். அந்த அமைச்சர் பதவிக்கு உங்கள் அப்பாவும் சரி உங்கள் தாத்தாவும் சரி டெல்லிக்கு காவடி எடுத்ததெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். இவ்வளவு குறைகளை வச்சுக்கிட்டு நீங்கள் கவர்னர் பேசலாமா?
அண்ணாமலை அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்னன்னாக்க, நாங்கள் போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதி கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நேற்றைய தினம் திமுக வந்து அனுமதி கேட்குறாங்க, இன்னைக்கு எப்படி அனுமதி கொடுத்தாங்கன்ற ஒரு கேள்வி.
அதுதான் சார் நியாயமான முறையில் போராட்டம் பண்ணுறோன்னு வச்சுங்க. சார், குடிநீர் கட்டணம் உயர்ந்துருச்சு, போராடணும், தரமாட்டான். மின் கட்டணம் ஏறிடுச்சு, போராட்டம் பண்ணணும், தரமாட்டான். சொத்து வரி ஏறிடுச்சு, போராட்டம் பண்ணணும், தரமாட்டான். இதுக்கெல்லாம் எதுக்குமே தரமாட்டான். பாலியல் வன்புணர்வு திமுக காரன் பண்ணிட்டான், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு, போராட்டம் பண்ணணும், தரவே மாட்டான். கள்ளச்சாராயம் காய்ச்சறான் பாருங்க, அவனுக்கு பாதுகாப்பு தருவான். இந்த ஊரில் அவனுக்கு 10 லட்சம் பணமும் தருவான், புரியுதுங்களா? அப்புறம் பாலியல் வன்புணர்வு பண்ணுறான் பாருங்க, அவனுக்கு பாதுகாப்பு தருவான். உடனே கமிஷன்லேருந்து எல்லாரும் வந்துட்டு ஒரு ஆள் தான் பாதுகாப்பு தருவான். யார் அந்த சாரை காப்பாற்றுறதுக்கு? இன்றைக்கி சங்கர்தயாள் அவர்களும் வந்து நின்றுட்டு அவரும் பேட்டி கொடுப்பார். சார் யாரும் கிடையாது சார், நாங்கள் கரெக்டாக பார்த்துக்குறோம் சார், பாதுகாப்பு கொடுப்பாங்க. அப்போது பாலியல் வன்புணர்வு பண்ணுறவ, கஞ்சா கடத்துறவ, போதைப் பொருள் கடத்துறவ, திமுக காரன், இந்த இத்தனை பேரும் திமுக காரன் தான். இவங்க எல்லாத்துக்குமே வந்து அனுமதி உண்டு போராட்டம் பண்ணுறதுக்கு, ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு, கவர்னரை வந்து கவர்னர் மாலையை தூக்கி செருப்பை தூக்கி வீசுறதுக்கு எல்லாத்துக்கும் அனுமதி உண்டு. ஆனால் மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு மட்டும் இங்கே அனுமதி கிடையாது. சரி, எங்கள் தலைவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், இங்கே அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்துட்டு இருக்குதுங்க. அதுதானே நடக்குது. மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய குரல் வலைகளை நெருக்கிறாங்க. இங்கே ஒரு ட்விட்டு போட்டால் அரெஸ்ட் பண்ணுறான், புரியுங்களா? இன்னைக்கு வாடா போடா, அவனே இவனே, நீ தேவையா, நீ வந்து இங்கே வந்து எங்கள் மக்களுடைய பணம் இல்லைன்னா நீ இந்நேரம் பிச்சை எடுத்துகிட்டு இருந்திருப்ப.
ஆளுநர் ரவி, RSS ரவியான்றதெல்லாம் கேட்குறாங்க.
எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க சார். இந்த வந்து இந்த கைத்தடிகளுடைய கொத்தடிமைகள்லாம் வந்து அப்படி தான் இருக்கிறானுங்க. அராஜகத்துக்குனே பேசுகிறாங்க. ஆனால் இவனுக்கு பண்ணுறதெல்லாம் அட்டூழியம் தான். மக்கள் பிரச்சனையை திசை திருப்புறதுக்காக எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ இன்னைக்கு என்ன சார் பிரச்சனை? யார் அந்த சார் ஒரு பிரச்சனை, புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை பாருங்கள். டங்ஸ்டனுக்கு மத்திய அரசாங்கம் அனுமதியை நிறுத்திருச்சு. அதையே சொல்ல துப்பில்லை இந்த திமுக அரசாங்கத்துக்கு. ஏன்னா அதை வந்து இவங்களே தான் டெண்டர் எடுப்பானுங்க, அதில் இருக்கக்கூடிய அந்த கனிம வளத்தை சுரண்டி திங்கிறது இவனுக்கு தான் திம்பானுங்க, அதுலேருந்து எவ்வளோ கோடி கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளோ கொள்ளையடிப்பானுங்க. அதை இன்னைக்கு சொல்ல முடியல. நாங்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம், அதாவது மத்திய அரசாங்கம் நிறுத்திட்டாங்க அப்படின்னு சார் அதை சொல்லியாச்சு சார்.
அதை ஏன் நீங்கள் அந்த பகுதி மக்கள்கிட்ட நீங்கள் ஏன் கொண்டு போய் சேர்க்கல?
அந்த பகுதி மக்கள்கிட்ட திமுக அரசாங்கம் அந்த மக்கள் யாரை எதிர்த்து போராடுறாங்க?
ஓகே.
திமுக அரசாங்கத்தை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா?
பாஜக எதிர்த்து.
பாஜக மத்திய அரசாங்கம் தெளிவாக சொல்லிட்டாங்க சார். கிஷன் ரெட்டி அவர்கள் எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேரடியாக பார்த்து பேசுனதுக்கப்புறம் அவருடைய அறிக்கையில் மிக தெளிவாக இருக்குது, நாங்கள் இந்த
அப்போ அந்த டங்ஸ்டன் திட்டத்தை திமுக கொண்டு வரத்துல உறுதியாக இருக்கு.
மத்திய அரசாங்கம் நிறுத்தி வைத்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை முதல் முதலாக இந்த இடத்துல டங்ஸ்டன் கிடைக்குன்னு சொன்னது யாரு? திமுக. அங்கே டெண்டர் விடுற வரைக்கும் அனுமதி வந்து கொடுத்தது யாரு? திமுக. இத்தனையும் பண்ணி போட்டு மக்கள் போராட்டம் வெடிக்கும் போது, சமணர் படுக்கை அங்கே இருக்குன்னு தெரிஞ்சு மக்கள் போராட்டம் வெடிக்கும் போது, ஐயோ எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, புரியுதுங்களா? இவ்வளோ கேவலமான ஆளுங்க. இன்னைக்கு இந்த பிரச்சனை டங்ஸ்டன் பிரச்சனை. இன்னொன்று கேளுங்க, பொங்கல் வருது. இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது 5000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்கல்ல, இப்போ மக்கள் கேட்பாங்க, ஏண்டா 5000 ரூபா எதிர்கட்சியாக இருக்கும்போது தரணியே, இப்போ நீ ஆளுங்கட்சி தானே, 10,000 ரூபாயா கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்பாங்க.
மத்திய அரசு நிதி ஒதுக்குனா கொடுப்போங்கிறாங்க.
இப்போ அதுக்கு ஒரு பழி போடணும்ல. அதனால் கவர்னர் வந்து தமிழ் தாய் வாழ்த்தை புறக்கணிச்சிட்டாரு, அதனால் மத்திய அரசாங்கம் எங்களுக்கு பணம் தரல, அதனால் உங்களுக்கு தர முடியல, புரியுதுங்களா? இப்படி மக்களுடைய பிரச்சனைகளை திசை திருப்பி எப்போ பார்த்தாலும் இந்த ஓட்டு அரசியல் பண்ணுறதுல திமுகவை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதுதான் இங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார்ல, ஏதாவது நம்ம ஒரு பிரச்சனை மக்களுடைய பிரச்சனை பேசணும்னா இவன் என்ன தெரியுமா சொல்லுவான்? தமிழ் பிரச்சனையுமா, புரியுதுங்களா, சமூக நீதியுமா, மத்திய அரசாங்கம் பணம் தரல, எங்கள் ஆயா வயது காசு கொடுன்னு கேட்பான். இதே தான் அவன் பிரச்சனை. மற்றபடி மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கெல்லாம் இவனுக்கு லாய்க்கே கிடையாது. இந்த திமுக என்னைக்கு ஒளிதோ சார், அன்னைக்கு தான் இங்கே வந்து ஜனநாயகம், உண்மையான ஜனநாயகம் மலரும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ பிரச்சனை நடக்குது, சரிங்களா? யார் அந்த சார்? அந்த மாணவி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவி, அது மாதிரி
இல்லை, மாணவிக்காக நீதி கேட்ட அண்ணாமலை அவர்கள் சாட்டையிலையும் அடிச்சுக்கிட்டாரு. அதுக்கு அடுத்தது மதுரையில் மகளிர் அணி சார்பாக போராட்டம், பேரணி நடத்துனீங்க, ஆளுநர்கிட்ட புகார் மனுவாக கொடுத்தீங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. பாஜக அதுக்கப்புறம் சைலண்ட் ஆனதா ஒரு இது.
இல்லை எங்களுக்கு சார் முந்தா நேத்தானே சார் பேரணி போயிட்டு வந்தோம். வரிசையாக எங்களுடைய போராட்டங்களும் இருக்குது, புரியுதுங்களா? எங்கள் தலைவர் வந்து சார், எங்கள் தலைவருக்கும் அந்த மாணவிக்கும் என்ன சார் சம்பந்தம்?
சொல்லுங்கள். நான் ஒரு பக்கம் அறிக்கை கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் ஏன் வந்து தன்னை தானே வருத்திக்கிறார் சார்? அவர் வந்து அந்த மாணவியை தன்னுடைய சகோதரியாக நினைக்கிறார், புரியுதுங்களா? அந்த மாணவி மாதிரி யாரும் பாதிக்கப்படக்கூடாது, உங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறார். அப்பேற்பட்ட மனிதர் சார் அவர். நீங்கள் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த ஆளுநர் அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணிக்கலை. ஆனால் புறக்கணிச்சுட்டா பேரணி போட்டு இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் போட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டு அவனே இவனே ஏக வசனம் பேசி கலைஞர் எழுதின அத்தனை வசதியும் பேசி கேவலப்படுத்துறீங்கள. ஏன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிக்காக உங்களால் போராட முடியல? இதே உத்தரப்பிரதேசத்தில் கிளம்பியிருப்பீங்கள, பீகாரில் கிளம்புனீங்கள, மெழுகுவர்த்தியெல்லாம் ஏற்றிட்டு கிளம்புனீங்களே.
கனிமொழி அவர்கள் ட்வீட் போட்டிருக்காங்க.
நேற்று நடந்தது சார், சட்டப்பேரவையில் நேற்று தான் நடந்தது அது. இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம், பேரணி எல்லாம் பண்ண முடியுதுல்ல. ஏன் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு உங்களால் செய்யலை, செய்ய துப்பில்லை, அருகதை இல்லை, புரியுதுங்களா? ஏன் செய்யலை?
உரிய நடவடிக்கை எடுத்துட்டோம். அதனால
என்ன கிழிச்சாங்கன்னு கேட்குறேன். என்ன உரிய நடவடிக்கை எடுத்து கிழிச்சாங்க சார்?
ஞானசேகரனை கைது பண்ண
போட்டு கேவலமாக காரி துப்பி செருப்பால் அடித்ததுக்கப்புறம் இன்னைக்கு மூவர் குழு அமைச்சிருக்கிறாங்க ஐபிஎஸ் தலைமையில், பெண் அதிகாரிகள் தலைமையில். அப்போ எந்த லட்சணத்தில் இந்த அரசாங்கம் இருக்குது சார்? ஒரு பெண் பாதிக்கப்பட்டால், உத்தரப்பிரதேசத்தில் பாதிக்கப்பட்டால், பீகாரில் பாதிக்கப்பட்டால், எல்லா இடத்துலையும் பாதிக்கப்பட்டா, அதாவது பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் பாதிக்கப்பட்டால் கனிமொழி அக்கா வாய்ஸ் கொடுக்குறாங்க. பாராட்டுறேன் சார். பெண்கள் பாதிக்கப்பட்டால் பெண்கள் முன்னுக்கு வரணும், வந்து கேள்வி கேட்கணும்.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதில் எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க.
ஆனால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே, சரிங்களா, பக்கத்து தெருவில், உங்கள் ஊரில், இந்த தமிழ்நாட்டில் நடந்தால் மட்டும் எல்லாத்தையும் மூடிட்டு நிற்கிறீங்களே, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் உங்கள் அண்ணன் ஆட்சி செய்கிறங்காட்டிங்க? தப்பு இல்லை சார். அது எங்கேயோ நடக்கும்போது கேட்குறீங்களே. இங்கே நம்ம ஊரில் நம்ம பொண்ணு சார் பாதிக்கப்படும் போது ஒரு திமுக காரன்னு வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
யாரும் வக்காலத்து வாங்கல சார்.
அது வக்காலத்து வாங்கலையா சார்? டிவியில் எப்படி பேசுகிறான் தெரியுங்களா? 8 மணிக்கு மேலே அந்த பிள்ளைக்கு என்ன வேலைன்னு கேட்குறான், புரியுதுங்களா? ஈவேராதான் பெண் உரிமை கொண்டு வந்தான்னு சொன்னான்ல, அவன் பூரா 8 மணிக்கு மேலே உட்காந்து டிவியில் உட்காந்து என்ன கேட்குறான்னா, அந்த பொண்ணுக்கு என்ன சார் 8 மணிக்கு மேலே அங்கே இருட்டில் வேலைன்னு கேட்குறான். எவ்வளோ அபத்தம் சார். அந்த பேசுகிறவனுடைய ஒவ்வொருத்தனுடைய பொண்ணாக இருந்துன்னா அந்த வார்த்தை அவன் வாயிலேருந்து வருமா சார்? அடுத்தவன் பிள்ளைங்காட்டி தானே பேசிட்டான். ஆனால் அடுத்தவருடைய பெண், யாருன்னே தெரியாத ஒரு பெண் பாதிக்கப்படும் போது எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர்களுக்கு அவ்வளோ கோபம் வருது. சாட்டை எடுத்து அவர் என்னால் அதை தடுக்க முடியலையே அப்படின்னு சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறார். இதில் யார் சார் சிறந்தவர் சொல்வீங்க?
இந்த சாட்டை வந்து அண்ணா நகர் சிறுமி பாதிக்கப்பட்டிருக்கும் போது அடிச்சிருந்தாக்க இந்த சம்பவம் நடந்திருக்காதுல்ல.
அப்படி இல்லை சார். அண்ணாமலை, அதாவது இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒரு பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கு.
பல்கலைக்கழகத்தில் இது வந்து ஆமாம் சார், யாருக்கு மாற்று கருத்து கிடையாது சார்.
சார் எங்க நடந்தா என்ன சார்? பெண் பெண் தானே சார்.
ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? அண்ணா நகரில் நடந்தது எப்போ நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள், புரியுதுங்களா? இது எப்போ நடந்திருக்கு? இந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் உடனே வந்து மடைமாற்றுறது தான் பார்க்குறீங்க. அண்ணா நகரில் நடந்ததையும் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கக்கூடாதுன்னு தான், இந்த திமுக அரசாங்கம் இருக்கக்கூடாதுன்னு தான் எங்கள் தலைவர் இந்த சாட்டை எடுத்து அடித்து அவர் ஒரு சபத்தை எடுத்திருக்கார். எத்தனை நாளைக்கு சார் இவங்ககிட்ட வந்து இது இந்த மாதிரி அறிக்கை கொடுத்துக்கிட்டு பேட்டி கொடுத்துட்டு உட்காந்துருக்க முடியும்? அப்போது இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார்ல. ஒரு ஜெயலலிதா அம்மையார் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக ஆட்சியில் அமர மாட்டேன்னு சொன்னாங்கல்ல. எம்ஜிஆர் அவர்கள் சபதம் எடுத்தானே வந்தார், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக ஆட்சி கட்டில் அமர மாட்டேன், அமர வைக்க மாட்டேன் அப்படின்னு தான் வந்தார். அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் இந்த திமுக ஆட்சி, தீய சக்தி திமுகவை அகற்றாமல் விட மாட்டேன்னு காலில் செருப்பு போட மாட்டேன் அது வரைக்கும்னு சபதம் எடுத்திருக்கார். கண்டிப்பாக நிறைவேற்றுவார். கண்டிப்பாக இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தருவார். மக்கள் வந்து உண்மையாலுமே ஒரு ஒரு சகோதரன் வந்து ஆட்சியில் உட்கார்ந்தா எப்படி நடக்குமோ அந்த மாதிரி ஆட்சி இருக்கும்.
இல்ல RN Ravi அவர்கள் தமிழகத்தில் இருந்தா இருக்கிற ஓட்டு கூட பாஜகவுக்கு வராதுன்றதை கனிமொழி அவர்கள் பேசுறாங்க.
பயம் வந்துருச்சு சார்.
ஏற்கனவே 1% இருக்கீங்க. இப்போ அவர் பேசிட்டு இருக்காரு.
சார்
இது இன்னும் இருக்கு தொடர்ந்தாக்க வர ஓட்டு கூட பாஜகவுக்கு வராதுங்கிறாங்க.
அதாவது சார், கண்ணை கட்டிட்டா உலகம் இருண்டதுன்னு நினச்சிட்டாங்களா கனிமொழி அக்கா? அப்படி தான் நினச்சிட்டாங்க. அவங்க தான் சொல்லிக்கிறாங்க ஒரு ஓட்டு கூட வராது. இன்னைக்கு பிஜேபியுடைய ஓட்டு சதவீதம் எவ்வளோ சார்?
18.
கூட்டணியோடு சேர்த்து 18% சார். தனி மெஜாரிட்டியாக தனித்துவமாக 11.8%, கிட்டத்தட்ட 12%. புரியுதுங்களா? அப்போது இன்னும் வளரலன்னு அவங்க பகல் கனவு கண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பிஜேபி இன்னைக்கு வளர்ந்து நிற்கிது சார். திமுக தனித்து நின்னா பிஜேபி ஓட்டை விட கம்மியாக வாங்குவாங்க. நான் சவால் விடுறேன், புரியுதுங்களா? பிஜேபி தனித்து நிற்க தயார் சார், திமுக தனித்து நிற்க தயாரான்னு இருக்கிறேன். எங்களை விட ஒரு ஓட்டு ஜாஸ்தி வாங்க சொல்லுங்க சார். திராணி இருந்தால் இத்தனை வருஷம் 70 வருஷம் நாங்கள் கிழிச்சோம், சமூக நீதி பேசணும், வேங்கை வயல இன்னும் 3 வருஷமாக கிழிக்கிறானுங்க, ஒன்றா ஒருத்தனையும் கண்டுபிடிச்சி கிழிக்கல. இப்பேற்பட்டவனுங்க தனியாக நிற்க சொல்லுங்கள் சார். எங்கள் ஓட்டை விட ஒரு ஓட்டு வாங்கி காமி சொல்லுங்கள் சார்.
இந்த வேங்கை வயல் சம்பவத்தை நம்ம பேசியாகணும். அந்த மக்கள் வந்து வேதனையோட பதிவு பண்றாங்க. எங்க பசங்களுக்கு யாரும் வந்து பொண்ணு கேட்டு வந்தாலே இந்த கிராமத்துல வந்து பொண்ணு எடுக்க மாட்டேங்கிறாங்கன்றாங்க.
சார் அவமானம் தானே சார். சார் எவன் கலந்தானே கண்டுபிடிக்க முடியல, அதுக்கும் முட்டு கொடுக்குறானுங்க. எவனோ ஒருத்தன் கலக்கிட்டு போயிடுவான், நான் வந்து கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு நாதாரி இருக்கிறான் சார் திமுகவில். அந்த நாய் கேட்குறான், எவனோ வந்து கலக்குவான், அதை நாங்கள் வந்து கண்டுபிடிக்கணுமா? அந்த மயிருக்கு தானே உனக்கு ஆட்சி கொடுத்துருக்குறோம். ஆட்சி அதிகாரம் எதுக்கு சார் கொடுக்குறோம்? குற்றம் வேறு யாரா செஞ்சுருந்தா அதை கண்டுபிடிக்கிறது ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தினால முடியல, அந்த ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் இவங்ககிட்ட கொடுக்குறாங்க. இவங்க பொது மேடை போட்டுக்கிட்டு அந்த மக்களையே கேவலமாக பேசுகிறானுங்க. அந்த அந்த மக்களுடைய ஓட்டை வாங்கி தான் இவனுக்கு ஆட்சியை அமைச்சானுங்க. இன்றைக்கி அந்த மக்களை கேவலமாக பேசுகிறானுங்க சார். இது வந்து ஒரு அராஜகம் திமுக சார். இன்றைக்கி அந்த பாட்டி ஒன்று சார், பாட்டி அந்த செப்பல் எடுத்து அந்த முதல்வர் அடிச்சிட்டா, அந்த ஸ்டாலின் அவர்கள் அடிச்சிட்டாரா?
போஸ்டர்.
போஸ்டர் தானே அடித்தார்.
ஆமா.
நேர்லையா வந்து அடித்தாங்க? நேர்லேயே அடிக்கணும். நிறையா மக்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. போகும்போது பொன்முடி குழுந்த மாதிரி உழுகும். நேரில் அடிக்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. போஸ்டர் அடித்தாங்க.
திட்டம் ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா?
நாங்கள் திட்டம் போடல சார், மக்களுடைய கோபம் சார்.
பொன்முடி அடிச்சது மேலேயும் பாஜகவினர்
சார் மக்களுடைய கோபம் சார், புரியுதுங்களா? மக்களுடைய கோபம் கண்டிப்பாக இவங்க தேர்தல் வாக்கு கேட்டு போகும்போது கண்டிப்பாக வரும்.
களத்துல எதிரொலிக்கும்.
அதுக்கு கலைஞர் ஒரு சொன்னார்ல சார் ஏற்கனவே, ராமர் படத்தை வந்து சேலத்தில் செருப்பால் அடிக்கும்போது அது
அடுத்த தேர்தலில் ஜெயிச்சாங்க.
இல்லை சார், அது வெறும் காகிதம் தான். காகிதத்தில் செருப்பால் அடித்ததுக்கு ஏங்க உங்களுக்கு இவ்வளோ கோபம் வருதுன்னு கேட்டானுங்களே. இன்றைக்கி அந்த போஸ்டர் எதில் சார் செஞ்சுருக்கு?
காகிதம்.
காகிதம் தானே. அந்த பாட்டி எடுத்து செருப்பால் கட்டி அடிக்கிறாங்க. உங்களுக்கே எவ்வளோ கோபம் வருது? நீங்கள் தான் நல்லவராச்சே, வல்லவராச்சே, தமிழ்நாட்டை வாழ வைக்க வந்தவராச்சே, உங்களுக்கே எவ்வளோ கோபம் வருது? ஏன் அந்த பாட்டி மேலே எஃப்ஐஆர் போட்டு தெரு தெருவாக தேடுறீங்க? இந்த பொழப்பை யார் அந்த சாரை கண்டுபிடிக்கலாம்ல? அதில் இருக்கலாம்ல வேகம், ஏன் அதில் இல்லை? எல்லாருடைய கேள்வியும் இன்னைக்கு இந்த திமுக அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறதுல இருக்குது. ஆனால் எல்லாருடைய குரல் வளையும் நெருக்கக்கூடிய இடத்துல திமுக இருக்குது.